நீங்க தமன்னாவை எதிர்பார்ப்பதா சோசியல் மீடியால பயங்கரமா இருக்கு.
ஆ தமன்னா வித் watermelon ஸ்டார், இப்படிதான் நிறைய வதந்திகள் கிளம்புகிறது. தமன்னா மேடம் நம்மளோட நடிக்க ஆசைப்பட்டா கண்டிப்பா அவங்களோட இணைந்து நடிப்போமா?
சமீப காலமாக இந்த இன்ஸ்டாகிராமு, இந்த சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சரியாகாத ஒரு பைத்தியம் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த பைத்தியத்தை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த பைத்தியம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரே ஒரு வித்தையை கற்று வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த மீடியாக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அதையே செஞ்சு காட்டி மீடியாக்கள் காரணம் மட்டும் கழுத்தெடுத்து மட்டும் இல்லாது அதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா கழுத்தெடுத்துட்டு இருக்கான் அந்த தாயோலி. அவன் வேறு யாரும் இல்லை, ஏதோ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா அடுத்து முன்னணி நடிகர் நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் நினச்சிட்ருக்கான். எவனோ ஒருத்தன் அவன் மண்டைக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஆயிரம் சிவாஜி, ஆயிரம் ரஜினி, ஆயிரம் எம்ஜிஆர்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி குழப்பி விட்டுருப்பான போல இருக்குது. இப்போ தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவே தூக்கி நிறுத்திக்கு வந்த மாதிரி பில்டப் விட்டுட்ருக்காரு. அவர் யார் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் டாக்டரு, இப்போது வந்து ஆக்டரு. ஆக்டராக இல்லைன்னு தெரியல, ஆனால் டாக்டர் தான் அது மட்டும் தெரியும். ஆனால் அதுவும் பிசியோதெரபிஸ்ட் தான். இப்போ அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னா தமிழ் சினிமாவே பார்த்தீங்கன்னா இவரை நம்பி தான் இருக்க மாதிரி ஒரு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர் கூட சில டேக்குகளை வந்து ரெண்டு மூணு டேக்கு எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் என்னைய வந்து அந்த காட்சிகளை வந்து நடிக்க விட்டாங்க அப்படின்னா நான் வந்து சிங்கிள் டேக்கில் எடுத்துருவோமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அதை அவர் நடித்ததை வந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே என்ன சொன்னால் காரி துப்புன்னு தான் தோணும். ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிப்பே கிடையாது. சரியான பார்த்தீங்கன்னா லூஸு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம தலைவர். இவர் நடிக்கிறதெல்லாம் நடிக்க நடிப்பு அப்படின்னா அப்போ வந்து எம்ஜிஆர், ரஜினி, சிவாஜிலாம் நடிச்சதெல்லாம் நடிப்பா என்ன எனக்கே டவுட்டாக இருக்குது. ஏன்னா இப்போம்லாம் வந்து இந்த மாதிரி லூசுகள் தான் பார்த்தீங்கன்னா சரியான ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு, நல்ல பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் வந்துட்டு இருக்கானோ. இந்த திவாகர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவர் போடக்கூடிய வீடியோ எல்லாமே அவர் பண்ணக்கூடிய ஆக்டிங் எல்லாம் பார்த்து கழுவி கழுவி தான் ஊற்றிட்டு இருக்கானோ. அப்படி இருந்தும் எதுக்காக தலைவர் வந்து சலிக்காமல் வீடியோ போட்டுட்ருக்காரு? தலை சலிக்காமல் அந்த ஒரே இது அந்த தர்பூசணி திங்கிற மாதிரி பண்ணி எதுக்கு சாப்பிடிச்சிருக்காருன்னு தெரில. ஒருவேளை இதுக்கு முன்னாடி இந்த ஜிபி முத்துன்னு ஒரு கோமாளி இருந்தார் தலை தலைவர், அவரும் இப்படி தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணக்கூடிய பூரா கோமாளியாக இருக்கும். ஆனாலும் அந்த நெட்டிசன்கள்லாம் என்ன பண்ணாருன்னா அவரை வந்து ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி கடைசியில் பெரிய ஆள் ஆக்கி விட்டு அவர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடு, காரு, பிக் பாஸு, சினிமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செட்டில் ஆகிட்டார். அதே மாதிரி இவரையும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஆரம்பத்தில் வந்து கலாய்ப்பானோ, அதுக்கப்புறம் நம்மளும் பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்தி நல்ல மேலே வந்து நல்ல வீடு, காரு, பணம்னு அப்புறம் பணம்னு நம்ம சம்பாதிச்சு முன்னாடி போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாதிரி வந்து ஏதோ லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காரா என்னன்னு தெரில. அதாவதுங்க இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் கூட நடிக்கிறதுக்கு வந்து தமன்னா வந்து ரெடியாக இருக்காங்களாம். அதாவது இவர் சொல்கிறார், இதெல்லாம் நம்ம நம்புகிற மாதிரியா இருக்குது. ஏண்டா தமன்னாவோட கலருங்க, சரி கலரானு விடுங்க, நம்ம தமிழ்நாட்டு மக்களே பெரும்பாலும் கருப்பு தான். ஆனால் தமிழ்நாட்டோட நடிப்பு திறமைங்க, உன்னுடைய நடிப்பு திறமைங்க.
ஆ நீ ரெ- ரெண்டு மூணு இது காட்சியில் நடிச்சிட்ட அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு படம் நடிச்சிட்ட அப்படின்னு சொல்லுதான் தலைவர். ஆனால் இது வரைக்கும் நான் வந்து அந்த படத்தை பார்த்ததில்ல. நீங்கள் யாரும் படம் பார்த்தீங்கன்னா என்ன படத்தை நடிச்சிருந்தாரு, என்ன ரோலில் வந்திருக்காரு அப்படிங்கிறத வந்து கமெண்டில் தெரிவிங்க. இவர் கூட தமன்னா வந்து நடிக்கைக்கு ரெடியாக ஒத்த காலில் நிற்காராம். அதாவது நான் நடித்தா திவாகர் கூட தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் நிற்காராம் தமன்னா. இது சொல்லுதார். இதெல்லாம் கேட்கும்போது என்ன பண்ண நம்மளுக்கு சிரிப்பாக தான் வருது. அதாங்க இப்போ இருக்க காலகட்டங்களில் இந்த சமூக வலைதளங்களாலும் சரி, இல்லை வேறு எது மூலியமாலும் சரி, இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதிரி லூசுத்தனமாக பண்ணது தான் பார்த்தீங்கன்னா பிரபலமாகிட்டும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங் ஆகிட்டும் வராங்க. ஆனால் உண்மையிலே நல்ல திறமை இருக்க நிறைய பார்த்தீங்கன்னா கலைஞர்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போதிய வெளிச்சம் இல்லாமல், போதிய ஊடக சப்போர்ட்டு, மக்கள் சப்போர்ட் இல்லாமல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பிரபலமாகணும், காசு காசு பார்க்கணும், வீடு காரெல்லாம் செட்டில் ஆகணும்னா இந்த மாதிரி லூசுத்தனமாக பண்ணால் தான் நடக்கும் போல் இருக்குது. உண்மையான திறமையான மக்களுக்கு, நடிகன் கலைஞனுக்கு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது.